லாஸ்ட் ஒரு வாரமா ஐயா எடப்பாடியாரு ஒருத்தர் தான் வலை வீசி தேடிக்கிட்டு இருக்காரா. எங்கடா அவன் ஒரு ஐடியா ஒருத்தன் கொடுத்தானே, கள ஆய்வு பண்ணுங்க கட்சியை கட்டுக்குள்ள கொண்டு வந்துடலான்ட்டு. அவன் பேச்சை நம்பி நானும் பண்ணேன் பாரு. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கட்சியை எப்படி ஜெயிக்க வைக்கலாம் அப்படின்றதுக்காக ஐடியா கேட்டேன். அவன் இதை பண்ணுங்கன்னு கள ஆய்வுன்னு ஒரு ஐடியா கொடுத்தான். அவன் கொடுத்ததுக்கு அப்புறமும் நான் போட்டதுக்கு அப்புறமும் தான் தெரிஞ்சது அவன் கட்சியை ஜெயிக்க வைக்கிறதுக்காக ஐடியா கொடுக்கல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள கட்சியை கலைச்சி விடுறதுக்காக ஒரு ஐடியா கொடுத்துருக்கா. போகிற இடத்துலலாம் உசுரை கையில் பிடிச்சிக்கிட்டு போகிற மாதிரி இருக்கா சார். இப்போ கள ஆய்வு கூட்டத்தில் கலந்துக்கிறவங்களுக்கெல்லாம் அடுத்த கள ஆய்வுலேருந்து ஒரு கான்ட்ராக்டில் சைன் பண்ணுறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்களாம். நான் யார் கூடையும் சண்டை போட மாட்டேன், நான் யார் சட்டையையும் கிழிக்க மாட்டேன், நான் யார் வேட்டியையும் அவுக்க மாட்டேன், யார் வாயிலையும் குத்த மாட்டேன், முக்கியமாக தலைவர்கள் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டேன். Selluraju அண்ணே செத்து பொழைச்சி வந்திருக்காப்புல. ஒரு வார்த்தை தாயா சொன்னார், ஒட்டு மொத்தம் எல்லாரும் கிளம்பிட்டாங்க.